வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். 2024 வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடச்சி குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். 2024 ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி, ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. 10 வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான 100% பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது 100ல் 20 அல்லது 30% மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் 9 கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் 90% விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 90% பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. 10% விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் 10% மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் 90% இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய 12 கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2024 வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் 2.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 18 மாதம் 1.5 வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி மதியம் சுமார் 12:48 திருக்கணித பஞ்சாங்கப்படி மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. பிடிவாத குணமும் வைராக்கிய குணமும் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு 2024ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேசராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய ஒரு வருஷம் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. மேச ராசியிலே குரு இருக்கிறார். இயற்கை சுபர் குரு. அவர் மேச ராசியில இருக்கிற ரொம்ப நல்லதுங்க. மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். மேச ராசிக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் மேச ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். கேது இருக்கிற சுபரோட வீடு, ராகு இருக்கிற சுபரோட வீடு. பொதுவாகவே எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால கெடுபலன் எதுவும் நடக்காம சுபிட்சமான நல்ல பலன்களை மட்டுமே வரக்கூடிய 2024ஆம் வருடம் அனுபவிக்க போறீங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 5, 7, 9வது பார்வையினால மேச ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த 5ஆம் இடம்ங்கிறது குழந்தைகள் மூலயமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் புகழ் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். 5ஆம் இடங்கிறது முன்னோர் வர்க்க வழி சொத்து வந்து சேரக்கூடிய இடம். அப்போ உண்மையாலுமே குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால மே 1ஆம் தேதி வரைக்கும் பூர்வீக சொத்துல வில்லங்கம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருந்துச்சுன்னா உட்காந்து பேசி சுமூகமான முறையில் தீர்வெட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக மே 1ஆம் தேதிக்குள்ள நற்செய்தி உங்களை தேடி வரும். 5ஆம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்துட்டு இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை வாங்கி இருக்கிறதுனால முற்பகுதியில் குழந்தை கிடைக்காட்டியும் கூட மே 1ஆம் தேதிக்கு பிறகு இயற்கையான முறையில் கண்டிப்பாக கருத்தரித்து குழந்தை தங்கும். 10 வருஷமா எங்களுக்கு குழந்தை இல்லை, செயற்கை கருத்தரித்தல் மூலியமா குழந்தைய வச்சுக்கலான்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு அதுக்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா பரிபூர்ண குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கருத்தங்கி கிடச்சிருங்க. திருமணம் இல்லாத இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா நல்ல முறையில் திருமணம் நடக்கும். என்ன காரணம்? 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக நடத்துவார். மேசத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 9வது பார்வையினால பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் எடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால விளையாட்டுத்துறையில் குழந்தைகள் சில சாதனைகள் செஞ்சு தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் வாங்கி தர போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே படிக்கக்கூடிய குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் கண்டிப்பாக எடுக்க போகிறீங்க.
மே 1ஆம் தேதிக்கு பிறகு படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள்னால குழந்தைகளோட பெற்றவங்களுக்கு நல்ல பெயர் தானாக தேடி வருங்க. செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம்ங்கிறது முற்பகுதியில் சிறப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாதுங்க. தனகிரகம் புத்திர கிரகமாக இருக்கக்கூடிய குருவை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால பொருளாதார மந்த நிலை ஏற்படும். மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு சனியுடைய பார்வையிலிருந்து விலகி ரிஷப வீட்டுக்கு போகிறதுனால கண்டிப்பாக பொருளாதார மேன்மை, படிப்படியான முன்னேற்றம், கூட்டு தொழிலில் ஆதாயம், நண்பர்கள் மூலியமாக உதவி, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கடினமான வேலை செய்யக்கூடிய உழைப்பில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, நீங்கள் கிரஷரில் வேலை செய்கிறீங்க, விவசாய வேலை செய்கிறீங்க, கூலி வேலைக்கு போகிறீங்க, இப்படிப்பட்ட நபர்களுக்கும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் உழைப்புக்கு தந்த அங்கீகாரம் கிடைச்சி கண்டிப்பாக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. விவசாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு முற்பகுதியில் நஷ்டமும் பிற்பகுதியில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு சனியுடைய பார்வையிலிருந்து விலகி போனதுக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு விவசாயத்தில் ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பயிர் கடன் தள்ளுபடியாகக்கூடிய வாய்ப்பும், விவசாய கடன் தள்ளுபடியாகக்கூடிய வாய்ப்பும், நகை கடன் தள்ளுபடியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் மேசராசி அன்பர்களில் விவசாயிகளுக்கு கண்டிப்பாக உண்டு. கனரக தொழில் செய்கிறீங்க, கடினமாக வேர்வை சிந்தி பாடுபடுறீங்க, அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சனி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறனால எவ்வளோ பணம் வந்தாலுமே கையில் தங்கக்கூடிய வாய்ப்பு மே 1ஆம் தேதி வரைக்கும் மேசராசி என்பவர்களுக்கு கிடையாது. மேசராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறனால 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரஸ்தானம். மூத்த சகோதர வர்க்க வழியில் சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சுமூகமான முறையில் உட்கார்ந்து தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். நீங்கள் அரசு வேலைக்காக குரூப் 1 தேர்வு எழுதுறீங்க, டிஆர்பி, டெட் இது மாதிரி எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அந்த போட்டித் தேர்வுகளில் உயர்ந்த மதிப்பெண் கண்டிப்பாக எடுப்பீங்க. மருத்துவத்துறைக்குள்ள போகிறதுக்காக நீட் எக்ஸாம்லையும் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருடத்தில் மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி 11ஆம் இடத்துல இருக்குது, நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே செய்யும். மேசராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறார், அப்போ நல்லது மட்டுமே செய்வார். அது மட்டும் இல்லாமல் பாவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தால் கெடுபலனை குறைச்சி நல்ல பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி ஜோதிடத்தோட விதி. அதன் அடிப்படையில் கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் பொருளாதார விஷயத்தில் மட்டுமே மந்த நிலையை கொடுப்பாரே தவிர மற்ற எந்த கெடுபலனையும் கொடுக்க மாட்டார். அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால மேச ராசியவே பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் தடை ஏற்பட்டு பிற்பகுதியில் ஜெயமாக முடியும். ஆரம்பத்தில் ஒரு காரியத்தை தொட்டுட்டீங்க, தள்ளி தள்ளி போகும். இல்லை அந்த காரியத்தை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இருந்தாலும் கூட பிற்பகுதியில், அதாவது மே 1ஆம் தேதிக்கு பிறகு மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு சனியுடைய பார்வையிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு போகும் பொழுது உங்களுடைய காரியங்கள் அத்தனை ஜெயமாக முடியும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய ஏழாவது பார்வையினால மேச ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அரசு வேலைக்காக நீங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க, அரசு வேலை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காம காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலை மே 1ஆம் தேதிக்கு பிறகு காத்திருப்பு பட்டியலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதே நேரத்தில் 5ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் இரண்டும் கிடைக்கிறதுனால மனதில் தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் நிறைய தவறு செய்வீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபட்டு சங்கடத்தையும் வலி வேதனை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இந்த ஒரு வருடத்துல முற்பகுதி கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால மேச ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அசிங்கம், கேவலம், வீண்பலி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு, மேலே இருந்து கீழே விழுகிறது, விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் கூட மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு அந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இது மாதிரி எந்த கெடுபலனும் பிற்பகுதியில் நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. 4 மாத காலத்திற்கு மட்டும் கவனமாக வண்டி வாகனத்தில் போகிறவங்க மட்டும் பொறுமையாக போங்க, பொறுமையாக வாங்க. மேச ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குரு போல செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல சுபர் இருந்தால் என்னங்க செய்யும்? வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேச பயணங்கள் போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மே 1ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு போகணும், வேலைக்கு போகணும், தொழில் செய்யணும், உயர்கல்விக்காக போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையும் உங்களுக்கு ஜெயமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு புதனை போல செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல ஒரு சுபர் இருந்தால் என்னங்க செய்யும்? சுப கடன் வாங்குவீங்க, சுப நிகழ்ச்சிகள் செய்வீங்க, நல்ல காரியங்களை செய்ய போறீங்க. அப்போ உண்மையாலுமே மேசராசி அன்பர்களுக்கு 6 12ங்கிற மறைவிடத்துல 6 12 அச்சுக்கல்ல ராகு கேதுக்கள் இருக்கிறதுனாலையும் மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருக்கிறதுனாலையும் மேச ராசிலே குரு இருந்து 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதுனாலையும் 2024 மிக மேன்மையான நல்ல பலன்களை மட்டுமே மேசராசி அன்பர்கள் அனுபவிக்க போறீங்க. திருமணம் தாமதமாயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய மே 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக திருமணம் நல்ல முறையில் நடக்கும்.
உங்களுக்கு சொந்த தொழில் செய்றீங்க, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களோட முயற்சி அத்தனையும் பலிதமாகி சொந்த தொழில் தொடங்குவீங்க. வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு ரீதியான வேலைக்காக காத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக காத்திருப்பு பட்டியலிருந்து உங்களுக்கு அரசு வேலை தேடி வரும். மொத்தத்தில் 2024 மிக மேன்மையான ஒரு பொன்னான காலமாக மேசராசி அன்பர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க, நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா, 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.